Bala, நீ அழகண்டா. இந்த உலகத்துல மைனர் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வாக்கிங் போற மொத ஆளு நீ தான்டா பாலா. ஓ பாலா, கொஞ்ச நேரம் உட்கார்றான். உம்மா. வாவ். பாலா சூப்பரா நீ.
என்ன உன்னை ஆளைய காணா?
கரைக்கு போயிட்டு வந்தல, லேட் ஆயிடுச்சு.
என்ன உன்னை தண்ணி விடுற அழகேசனை காணா?
தெரியல.
யோ பாலா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
பொறுங்கம்மா பொறுங்கம்மா, வந்துட்டான்.
சீக்கிரமா வா.
யோ வாயா சீக்கிரம்.
என்னடி இந்த ஆள் இவ்வளவு லேட் பண்றான்?
மேக்கப் பண்ணி வர வேணாம்.
இந்த இட்லிக்கார கிளவி தொல்லை தாங்க முடியலையப்பா. ஃபிகர்களை உசார் பண்ணலாம்னா விக்கெல்லாம் மைனஸ் பண்ண ஆரம்பிச்சேன். இந்த கிழவிங்களுக்கெல்லாம் பயப்பட வேண்டியதாகி போயிச்சப்பா.
யோ பாலா,
இதோ வந்துட்டேன்.
வரான் வரான் காக்கா.
அம்மா அமைதிமா அமைதிமா.
அவன் போட்டிருக்க துணி கலரை பாரு.
ஏமா தேவையில்லாம கத்திட்டு இருக்கீங்க?
ஏன் இவ்வளவு லேட்டா வர?
இதெல்லாம் எடுத்து போட்டீங்களாமா? அப்புறம் ஆயாக்கெல்லாம் கொஞ்சம் பின்னாடி வாங்கம்மா, அழகான பொண்ணுங்களாம் கொஞ்சம் முன்னாடி வாங்கம்மா.
வந்துட்டான்.
ஐயா, அழக பத்தி பேசுற மூஞ்ச பாரு, அண்டங்காக்கா மாதிரி இருக்க செல்லவே அழக பத்தி பேசுறியே.
ஆளை பாரு ஆளை.
கத்தாத, ஃபிகர்களாம் பக்கத்து அசிங்கமா இருக்குது, தூக்கு.
நாங்களும் அந்த காலத்துல அழகாதான் இருந்தோம்.
அப்போ நான் போற கிளவி, கிளம்பு கிளம்பு. நான் லட்சுமி ரொம்ப டயர்டா இருக்கிற, நைட்டு ரொம்ப வேலையா?
ஊர்ல இருக்கிற வேலையெல்லாம் பார்க்காத, உன் வேலையை பாரு.
ஆ குடத்தை தூக்கிட்டு போ. மூஞ்ச பாரு மூஞ்ச.
உன் மூஞ்ச பாரு, கரப்பா மூஞ்சி மாதிரி.
என்னம்மா குடம் ரொம்ப அடி வாங்கியிருக்கு.
நைட்டு என் வீட்டுக்காரரு நசுக்கிட்டாரு.
சிவா சிவா. வா, நீ அங்க நிக்கிற?
ம் ம் போக்கா.
ஏ
ம் ம்
மொல்லாயுமா, பானையை உடச்சிட போற.
உடையும் உடையும் பானை. ம் தச்சி விடு.
மொல்ல சுளிக்க போது போ.
மூஞ்ச பாரு நல்லா நல்லா.
என்ன கனகா, தண்ணி பிடிக்க வந்தியா?
இல்ல தாலாட்ட வந்த தண்ணி உடியானா நல்லா ஜொல்லு விட்டுக்கிட்டு மூஞ்ச பாரு நல்லா மைடாப்பா மாதிரி.
ஆ
செல்லம். ஏய் பாத்து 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 பாத்து.
ஆ
என்ன செல்லம், வா.
ஆ தலை பார்த்து.
ஓகே தல, போலாம்
அப்பா ஒன்று கூப்பிட்டு
ஆ சரி தலை, சரி தலை.
தல. ஏய் ஏய்
என்ன தாமஸ், கடலுக்கு போயிட்டு கடை போயிட்டு வந்துட்டியா சிவா கூட?
ஏய் வேலையை பாரு.
ஆ முரட்டு பையனா இருப்பான் போல இருக்கு. இவனுக்கு சரக்கு வாங்கி கொடுத்தா கரெக்ட் பண்ணும், பாத்துக்கிறேன்.
தலைவர வீட்டுக்கு போ தலைவர, பார்க்கலாம்.
ஓகே தலை, ஓகே தலை.
ஏய்
ஓத்தா.
மீன் குழம்பு
வாமா
சொல்லிக்கிட்டே.
வச்சுக்கிறேன், வீட்டில் வந்து சாப்பிட்டு பையன்.
இல்லைங்க பரவாயில்லைங்க, நான் இன்னொரு நாள் வந்து சாப்பிட்றேன்.
சௌக்கியமா?
ஆ சரி போய் வா போ.
சரிங்களா?
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
என்ன சொப்னா, நைட் ஆளே காணோம், ரொம்ப பிஸியா?
நைட்டெல்லாம் என் வீட்டுக்காரு நிதானத்துல இருந்தாருயா, அதான் வர முடியல.
இதான் சிங்கிள் ஓனராக இருக்கணும், டபுள் ஓனராக இருந்தால் இதான் ப்ராப்ளம். இந்த வண்டியை விட்டுட்டு வேற வண்டி தான் வாங்கணும் போல் இருக்கு.
யோ தண்ணி விடியா.
அவசரப்படாதம்மா, பொறுமையாக தான் வரும் தண்ணி.
ஏய் கண்ணு தெரியலையா?
ஆ தெரியல. நான் சிவா, நீ ஷூட்டிங் போலையா?
ஐயா நீ பூ வைக்க போலையா? மூஞ்ச பாரு.
ஐயா ரொம்ப தான் அழட்டிக்கிற.
சமாளிக்கிறது எப்படி?
மேரி மேரி.
ஆஹா வந்துட்டாயா?
யாரா சொல்ற?
பாரியா. யோ காலைல அது வந்து டிஃபன் சாப்பிட்டு போனா இன்னும் மத்தியானம் கூட ஆகல, சாப்பாட்டுக்கு வந்துட்டாயா?
மேரி
என்ன நடக்க போற? எட்டி உத்து பாரியா பாரியா பாரியா.
அப்பனா இனிமே குஜால் தான்
இருக்காதா பின்ன?
ஐயோ யோ யோ இதெல்லாம் அடுக்குமாயா? நீயே பாரியா. ஆஹா எவனோ ஒருத்தன் இங்க வந்து அனுபவிச்சுட்டு போறாயா. யோ உன் நேரம் நல்ல நேரையா, நீ காசு கொடுத்து வெளியே பாக்குறத கண்ணு முன்னாடி நேரையா பாரியா. ஐயோ
இது கடவுளுக்கே அடுக்காது.
அடடடடா,
நடக்கட்டும்,
மாட்டுவா மாட்டுவாடா.
வரேன்.
ஆ
அடியே என் முன்னாடி வந்து என்னை கொல்லுறடி. ஆனா உன்னை என்னைக்கு ஒரு நாள் சாப்பிடாம விடவே மாட்டேன்டி. டேய் முளைச்சு 3 நாளா உள்ள அங்கடா பாத்துட்டு இருக்கிற, புடா போடா. புள்ளையா இது?
மேரியக்கா என்ன பண்ற?
ம் வாடி உக்காரு. என்ன பூவெல்லாம் வித்துட்டியா?
ம் ஆச்சுக்கா.
என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்துக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்
அது வந்து நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ தான் எனக்கு உதவணும், சரியா?
ஆ அது சரி, நீ என்ன விஷயம்னு சொல்லு. உதவுறதா வேணாவான்னு நான் முடிவு பண்ணுறேன்.
அது வந்து
அதான் வந்துட்டியே, இப்போ என்னதான் சொல்ல வர? பட்டுன்னு சொல்லு, எனக்கு வேலை இருக்குது.
நீ
ஐயோ நீ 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 என்னடி?
நான் சிவாவை காதலிக்கிறேன்,
ஆ இதானா? இதுக்கு தான் நீ இந்த இழு இழுத்தியா? நீ இழுக்கிறத பார்த்தா என்னவோ ஏன் புருஷனை காதலிக்கிறியோன்னு நினைச்சேன்.
நீ தான் பேசணும்க்கா.
நான்லாம் அதை சொல்ல மாட்டேன், அந்த வேலைக்கெல்லாம் அது சரிப்பட்டு வராது.
அவரு சரினாலும் நீ வேணாம்பா போல இருக்கு. உன்கிட்ட போய் உதவி கேட்டேன் பாரு.
உதவியா?
என்ன உதவி?
இவ என்னமோ கச்சா முச்சான்னு உளறிட்டு இருக்காயா.
வளரால என்னடி சொல்ற?
சிவாவ இந்த பொண்ணு காதலிக்குதாமா.
அப்படியா?
இந்தா முதல்ல நுழுங்கிய காட்டு.
ஆமா மாமா, நீ தான் பேசணும் மாமா.
ம்
மாமா நீ பேசு, நான் உனக்கு சரக்கு வாங்கி தரேன்.
ஃபுல்லா எனக்கா? அப்ப சரி,
இதெல்லாம் ஒரு பொழப்பு. தூ. இந்தா கிளம்பு.
அப்புறமா.
சரி சரி.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா ஏறுது கிக்கு எனக்கு.
ஏய் குத்தே. ஏய், ஏன் இங்க வந்த?
ஆ, டான்ஸ் பார்க்க வந்தேன்.
போறா.
யோ, நீ கொஞ்சம் எந்திரிச்சு ஆட.
நீ முதல்ல எந்திச்சு ஓடு, கிளம்பு. போறா, அதான்டா போறா.
ரொம்ப தான்.
ஆ,
சரி, எனக்கு கொஞ்சம் டான்ஸ் சொல்லி தரியா?
எனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால இன்னொரு நாள் உனக்கு கண்டிப்பாக சொல்லித்தரேன், சரியா? அஜய், மம்மி கூப்பிடுவாங்க, வாடா போலாம்.
மேரி வீட்டில் அப்படி என்னதான் இருக்கோ தெரியல, அதை கொண்டாந்து கொஞ்சம் நம்ம வீட்டில் வைக்கணும். அப்பதான் இவன் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வருவான்.
இதுவா?
ம்.
ம் ஓடு. ம் ரெண்டு பீடி கொடு.
வானே, என்ன ஆளே பார்க்க முடியல?
ஏன் இங்கே தாங்கிறேன்?
ஒன்றும் இல்லை, உன் பொண்டாட்டிய நல்லா கவனிச்சுக்கிறியா?
ஏன் அப்படி கேட்குற?
உன் வீட்டில் என்னமோ நடக்குதுன்னு அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறாங்க, அதான் கேட்டேன்.
அக்கம் பக்கத்தில் பேசிக்கிறாங்களா? என்ன பேசிக்கிறாங்க?
நீ வீட்டில் இல்லாதப்போ உன் டான்சர் ஃப்ரெண்டு அடிக்கடிக்கு வந்து போகிறான், நானே பார்த்துருக்கேன் அதை.
ஏய் வாய மூடி. என் பொண்டாட்டி பிள்ளைங்களை பத்தி என்கிட்ட சொல்றியா? உன்னை பத்தி இந்த ஊரே பேசுடி, அது எனக்கு தெரியாத. உன்னை பத்தி பேசு.
பா தாமஸ், என்னாச்சுப்பா? தாமஸ் விடுப்பா. தாமஸ் சொல்லுப்பா, என்ன பேசுற?
வாயெல்லாம் உடச்சிருவாங்க. முடியா?
என்ன பேசுற சொல்லுப்பா தாமஸ்.
என்ன பேசுறாவ?
நான் பாத்துறேன், விடுப்பா தாமஸ்.
ஏய் முடியா?
அடா விடுப்பா தாமஸ், விடுப்பா விடுப்பா,
அடி. ஏய்
ஏய்,
நான் பாத்துறேன், விடுப்பா.
பாத்தியா என் பொண்டாட்டி தப்பா பேசிட்டு இருக்காவா?
ஏய் ஏய் சீ, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஆ தாமஸ் நீ போ தாமஸ், நான் பாத்துக்கிறேன், போ தாமஸ்.
சொல்லி எவ்வளோடா நாசம் பண்ணுவேன்.
சரி தாமஸ் போ. ஏய் புத்திக்கிட்டால ஆ அவன்கிட்ட போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு ஏத்தாம இருக்கிற அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இப்ப கடையை நாசம் பண்ணிட்டு போயிட்டாலும். ஆ சே
உன் பொண்டாட்டிய நல்லா கவனிச்சுக்கிறியா?
சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இந்தா 1/4 கிலோ புளி கொடு.
என்ன கனகா இப்படியே சுத்திட்டு இருக்க? ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே?
எங்க ஒருத்தனுக்கு இப்பதான் கொக்கி போட்டிருக்கேன். ஊனும் சொல்ல மாட்டேங்கிறான், ஊஹூன்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
இதுக்கெல்லாம் ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கணுமா, அப்பதான் இதெல்லாம் சக்சஸ் ஆகும்.
அது எங்களுக்கு தெரியும். புளிய கொடு.
எப்படி போறா போற, சும்மா ஆட்டிக்கின்னு ஆட்டிக்கின்னு.
யோ சின்ன பொண்ணையா அது.
உன்னை ரொம்ப திருத்தணும்.
என்ன எப்படி இருக்கீங்க? சொப்னா எப்படி
நல்லா இருக்கேன்
வணக்கம் சிஸ்டர். நல்லா இருக்கேன்.
இவன் யாரு? தாமஸ் பையன்?
ஆமா, தாமஸ் பையன் தான்.
டேய் குட்டி, இங்க வா இங்க வா.
இந்தா இத குடு.
அப்பா எங்க?
கடலுக்கு.
அப்படியா, சரி பாத்து போ. பாய்.
டாடா.
ஹலோ.
நான் தான்.
தலைவர் எப்பவுமே பிஸி தான்.
ஓ அப்படியா, சரி.
எங்க இருக்க? சீக்கிரமா வா. நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
இவன் யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கா?
முக்கியமான விஷயம்.
ஏங்க வீட்டுக்கே வந்துட்டேன், போனை கட் பண்ணுங்க, இதோ வரேன்.
இப்ப மட்டும் இல்லம்மா, எப்பவுமே அப்படிதாம்மா.
சரி சரி, போயிட்டு வரேன்.
வாங்க
வரேம்மா.
ஏய் ஏய், கிழிச்சிட போறேன்.
ஏய் ஏய், நான் பாக்குறேன். ஏய் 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 ஏய்.
டேய், யார் சந்திரா போனு?
இந்த
என்ன?
மேரிக்கு ஒரு 5000 ரூபாய் பணம் கொடு.
கருங்க கசானி எப்படி பாக்குது பாரு, கண்ணுல கொல்லி வைக்க.
குத்துடலாம். நாம வட்டி விஷயமெல்லாம் சொல்லிட்டியா?
அதெல்லாம் கொடுத்துருவா, நீ வேலையை பாரு. குடுப்பான் போ.
ஐயோ, நினைச்சதெல்லாம் நடக்க போதே. மேரி வாமா, உட்கார். ஏன் மேரி, உன் புருஷன் தான் கடலுக்கு போறல, உனக்கு அப்படி என்ன கஷ்டம்?
கடலுக்கு போறாரு, பாதி.
ஆ.
கேட்டோம் பாரு.
மேரி உட்காரமா, எங்க போறா?
ஏய், யார்கிட்ட உன் வேலையை காட்டுற? என் வீட்டுக்காரங்க தெரிஞ்சா உன் கடையா இருக்காது.
என்ன பண்ணான்னு தெரியலையே. என்ன மேரி வாங்கிட்டியா?
குடுத்துட்டு வந்தேன்.
வந்துட்டான் பத்தியா?
மேரி
வா சிவா,
பாரு,
ஏங்க ஏங்க இதோ வரேன்.
வா வான்னு சொல்றல.
என்ன கொடுமை இது, இதே பொழப்பா போச்சு.
இவ்வளோ பணமா? பணமெல்லாம் கொடுக்குறான், ரொம்ப ஓவரு.
தலை எழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு. ஐயோ
மாட்டான் பாரு, படம் சூப்பர்.
பாலண்ணா பாலண்ணா,
யாராது?
உன் தம்பி வந்திருக்கண்ணா.
டேய், என் தம்பி நான் சின்ன வயசுல கொண்டுட்டேன். நீ எந்த தம்பிடா?
உங்க சித்தி பையனா?
ஓஹோ சரி, நீ வெளியே போய் கடையாண்டு நில்றா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
டேய் போயிட்டியா?
ஆ போகிறேன் போகிறேன்.
முதல்ல வெளியே போடா. ஐயோ ஐயோ, எங்க விக்கு விக்கு? ஐயோ எங்க வச்ச? ஐயோ என் விக்கு, என் விக்கு எங்க இருந்து? ஐயோ மடப்பையன் என் மயிர் எடுத்துட்டு போயிட்டானா? இவ்வளவு தங்கத்தை விட்டுட்டு. ஆமா, எவனோ ஒருத்தன் வந்தானே என் தம்பின்னு சொல்லிக்கிட்டு. இப்ப ஹெல்மெட் தரணுமே. ஹெல்மெட் ஹெல்மெட் மண்டையில மயிறு போச்சுன்னு ஹெல்மெட் தூக்கி போட்டேன். இப்ப அந்த ஹெல்மெட் எங்க தேடுறது? அதோ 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 விடாதுடா, கேட்ச் பண்றா. சரி உள்ள எங்க போய் தேடுவான் அவனை?
இதோ பாருடி, இதுவாடி அநியாயமாக்குது.
டேய்
ஐயய்ய, என்ன மாமா ஹெல்மெட்டை மாட்டிட்டு லூசு மாதிரி போறேன்?
நான் உன் மாமா இல்லம்மா, மாமா இல்ல. ஐயோ தொத்தாங்க. ஐயோ ஐயோ, நம்மள தொத்தலையா?
ஏய் சிலுக்கு
இவனா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்துடலாம். ஆமா, நம்ம விக்கே தான் இது. டேய்
ஐயோ.
குட்டமாட்டா.
ஏய் அண்ணா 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 உண்ணா உண்ணா அண்ணா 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 நான் தான் அண்ணா உன் தம்பி அண்ணா உன் தம்பி அண்ணா அண்ணா அடிக்காத அண்ணா அண்ணா அடிக்காத அடிக்காத அண்ணா உன் தம்பி அண்ணா அண்ணா.
டேய் டேய் ஏய் நில்லுடா நில்லுடா. ஏய் ஏய் நில்லுடா. ஏய் ஏய் எந்திரா எந்திரா. யாரா அவன ஊருக்குள்ள வர சொன்னது? நானே இந்த ஊர்ல என் மொட்டை விட விட்டு விக்க வச்சு சுத்திட்டு இருக்கிறேன். நீ புதுசா ஒரு மொட்டை தலைடா. நம்ம குடும்பத்துல எல்லாருமே மொட்டைக்கடா மொட்டைக்கடா மொட்டைக்கடா. டேய் அழுதுறா, டேய் அழுதுறா. இந்தா இந்த பார், இனிமே இந்த ஊருக்குள்ளே போக கூடாது. ஒழுங்கா ஊரு போய் அதுல பிடிச்சவன் உயிரை பிடிச்சப்பா, உயிரை பிடிச்சப்பா. ஐயோ
ஏய், என்ன தாமஸ்?
கோச்சுக்காத, எனக்கு ஒரு கட்டிங் வாங்கி கொடு. இல்லை ஒரு கட்டிங் வாங்கி கொடு, நான் வேணா அப்புறமா கொடுத்துட்றேன்.
நானும் ஒன்று சொல்றேன், கோச்சுக்கிறாத. நானே ஓசியில் குடிக்க வந்திருக்கேன். நீ கேட்டு என்னக்கே நான் வாங்கி கொடுக்காம இருக்கேனா? டேய், கவலையே படாத. நான் வெளியில போய் எவனா ஒருத்தனை உஷார் பண்ணி கூட்டு வர்றேன்.
யோ யோ
நீ இங்கே இரு, கண்டிப்பா வரேன் தாமஸ்.
இல்லையா?
வாடா.
யோ யோ பாப்பா, எனக்கு ஒரு கட்டிங் வாங்கி கொடும்பா.
ஆமாண்டா, சம்பாதிக்கும் போது ஒன்றா இருப்பீங்க. அந்த பூண்டு, அந்த டான்சர் சிவா இல்லை, அந்த சிவா எல்லாம் இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருப்பானே, அவன்கிட்ட போய் கேளு. ஐயோ அம்மா, அடிக்காத, அடிக்காத, என்னைய அடிக்காத, அடிக்க அண்ணா, அடிக்காத
சரக்கு கேட்டா சிவானோட சிவா
தாமஸ் தாமஸ் விடுப்பா, தாமஸ் விடுப்பா.
அண்ணா, அடிக்காத, அடிக்காத.
ஏப்பா நீ போப்பா, விடுப்பா தாமஸ், விடுப்பா விடுப்பா தாமஸ்.
முடியா, சாவடிச்சிரு. சரக்கு கேட்டா சிவாவை பத்தி பேச முடியா?
ஏப்பா இருப்பா, வீட்டை எடுத்து சண்டை போடுற, இங்கேயும் சண்டை போடுற.
சரக்கு கேட்டா தேவையில்லாதெல்லாம் பேசுறேன்.
அவ்வளவு தானேப்பா, உட்காருப்பா, நான் வாங்கி தரேன், உட்காருப்பா, உட்கார் தாமஸ். ஏய் ஒரு ஆஃப் 2 கிளாஸ் வாட்டர் பாக்கெட் கொண்டு வாடா. இருப்பா இருப்பா இருப்பா, போய்டா. சாப்பிடுப்பா, எவ்வளோ நாள் வாங்கி தரேன், ஏன் டென்ஷன் ஆகுற? இந்தா சரக்கு சாப்பிடுப்பா.
மெதுவா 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 சாப்பிடுப்பா. தாமஸ், ஏம்பா நல்லா இருக்க?
ஒன்றும் இல்லை.
இல்லை ஏதோ இருக்குதுப்பா, எனக்கு தெரியும். ஏம்பா சொல்ல மாட்டேன்ற?
ஊத்து.
ஏதோ இருக்கு தாமஸ், சொல்லு தாமஸ்.
ஒன்றும் இல்லைன்றல்ல.
சும்மா சொல்லு தாமஸ், நான் தானே தாமஸ். ஏதோ இருக்குது தெரியும் தாமஸ்.
என்ன தெரியும்?
சாப்பிடு தாமஸ். தாமஸ், நானும் சில விஷயங்களை உன்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. ஏற்கனவே சொப்பனை சொன்னதே நீ நம்பலை, இதில் நான் சொன்னா நம்பவா போற? நான் ஏன் சொல்லும்பா, நீயே பார்த்துக்கப்பா. இதில் பார் தாமஸ், நான் ஒரு நாள் கடையில இருந்து பார்த்தேன்பா. அவங்க ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டேன்பா. நான் யாருக்கிட்டையும் சொல்லலப்பா. இதெல்லாமா போய் வெளியே சொல்ல முடியும்? நான் என்னப்பா பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
தலைவர் ஏன் வீட்டுக்கு வர வேணான்னு சொன்னாரு? தல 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 என்ன தல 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 அடிக்க தல தல
துரோகம் பண்ணிட்டடா. கரெக்டா கூட என் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்காங்களான்னு பார்க்க மாட்டேன்.
தல தல.
நீ.